நம்முடைய இந்திய அணியை பொறுத்தவரையில் இப்போது ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் இந்த தொடரில் முக்கிய அணிகளாக பங்கு பெற இருக்கிறது. இதுபோக ஹாங்காங், ஐக்கிய அரபு, ஓமன் போன்ற சிறு சிறு அணிகளும் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளது. ஆனாலும் இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணிகள் என்றால் அது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற அணிகள்தான் இந்திய அணிக்கு ஓரளவுக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணிகளாகும். அதிலும் குறிப்பாக ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் அணிகளை காட்டிலும் பாகிஸ்தான் அணிதான் இந்திய அணிக்கு இந்த ஆசிய கோப்பை தொடரில் இதுவரையிலும் சவாலாக இருக்கக்கூடிய அணியாக இருந்து வந்தது. ஆனால் நடைபெற்று வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணியும் கூட இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணியாக தெரியவில்லை. அதற்கு காரணம் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணிக்காக களமிறங்கவில்லை. ஆகவே இளம் வீரர்களோடு தான் பாகிஸ்தான் அணி இந்த தொடரில் களமிறங்குகிறது. இதனால் இந்திய அணிக்கு இது மிகவும் பொன்னான வாய்ப்பு என்றே சொல்லலாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் அணி எப்படி இருந்தாலும் இந்திய அணிக்கு எளிதான இலக்குதான். அப்படி இருக்கும்போது பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் இப்போது இல்லாத பட்சத்தில் இந்திய அணிக்கு இன்னும் எளிதான இலக்காக மாறிவிட்டது பாகிஸ்தான் அணி. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி வீரர்களை சமீபத்தில்தான் பிசிசிஐ அறிவித்திருந்தது. அப்படியாக அறிவிக்கப்பட்ட வீரர்கள் தற்போது இந்த ஆசிய கோப்பை தொடரில் சிறப்பாக விளையாடி வருகின்றனர். இந்த ஆசிய கோப்பை தொடருக்காக அறிவிக்கப்பட்ட இந்திய அணி வீரர்களின் பட்டியல் என்பது சமூக வலைதளங்களில் விமர்சனங்களுக்கும் உள்ளானது. எதற்காக இந்த தொடரில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர் போன்றவர்களை சேர்க்கவில்லை என்ற கேள்விகளும் விமர்சனங்களும் எழுந்தது. ஆனால் இப்போது அதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் தேர்வான வீரர்கள் நடந்து வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அதிலும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் சமீபத்தில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு எதிரான முக்கியமான போட்டியில் இந்திய அணி மிரட்டலாக விளையாடியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, அபிஷேக் சர்மா என இவர்கள் நான்கு பேரும் சூப்பராக விளையாடியிருந்தனர். அதிலும் சூரியகுமார் யாதவ் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடியிருந்தார். சூரியகுமார் யாதவ் மட்டுமே இந்த போட்டியில் நூற்றி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதுவும் வெறும் முப்பத்தி நான்கே பந்துகளில். அந்தளவுக்கு சிக்சர்கள், பவுண்டரிகள் என விளாசி அதிவேகமாக சதத்தை எடுத்திருந்தார் சூரியகுமார் யாதவ். இவரை தவிர்த்து சிவம் தூபே இந்த போட்டியில் அரை சதத்தை கடந்து அறுபத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதுவும் வெறும் இருபத்தோரே பந்துகளில். அந்தளவுக்கு இந்த போட்டியில் சிவம் தூபேவும் மிரட்டலான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார்.
அதே சமயம் அபிஷேக் சர்மா, ஹார்திக் பாண்டியா என இந்த இருவரும் தலா நாற்பது ரன்களுக்கு மேலாகவே எடுத்திருந்தனர். இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி எழுபத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இந்த இருநூத்தி எழுபத்தி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியில் குசல் மெண்டிஸ், பதும் நசங்கா, அசலங்கா, சமரவிக்ரமா உள்ளிட்டவர்கள் சூப்பராகவே விளையாடியிருந்தனர். அதுவும் இலங்கை பேட்ஸ்மேன்கள் களமிறங்கியதிலிருந்தே தடுப்பாட்டத்தை ஆடாமல் அதிரடியாகவே விளையாடியிருந்தனர். ஆனாலும் கூட இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சால் பத்தொன்பதாவது ஓவரிலேயே பத்து விக்கெட்டுகளை இழந்து வெறும் இருநூத்தி நான்கு ரன்களுக்கு இலங்கை அணி ஆல் அவுட்டானது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் சூப்பரான பந்து வீச்சு தாங்க. என்னதான் இந்த போட்டியில் இலங்கை அணி இருநூத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்திருந்தாலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் அனைத்து அணிகளும் அதிரடியாக விளையாடுவது என்பது சாதாரணம்தான். இதுவே இந்த பிச்சில் நிஜமான ஆசிய கோப்பை போட்டி நடைபெற்றால் இரு அணிகளுமே இருநூறு ரன்களை கூட தொட்டிருக்காது. ஆனால் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இரு அணிகளுக்கும் எந்த ஒரு பதட்டமும் இருக்காது. ஆகவேதான் இப்படிப்பட்ட சூழலில் இருநூறு ரன்களை கடப்பது என்பது இரு அணிகளுக்குமே ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனாலும் கூட இந்த போட்டியில் இலங்கை அணி எளிதாக வெற்றி பெற வேண்டிய சூழலில்தான் இருந்தது. ஏனென்றால் ஓப்பனிங் இறங்கியது முதலே இலங்கை பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடி இந்திய அணிக்கு சவாலாக அமைந்தனர். அதே நேரத்தில் சரியாக ஏழாவது ஓவரை வீச வந்த நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி அந்த ஓவரில் மட்டும் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து கொடுக்க, அதன் பிறகு இலங்கை அணியின் அணுகுமுறை என்பது மொத்தமாக மாறியது. அதுவும் இந்த போட்டியில் மொத்தமாக நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி மட்டுமே அதிகபட்சமாக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவர் வீழ்த்திய நான்கு விக்கெட்டுகளும் இலங்கை அணியின் முக்கியமான பேட்ஸ்மேன்களாகும். வருண் சக்கரவர்த்தியை தவிர்த்து பார்த்தால் ஜாஸ்பிரிட் பும்ரா, ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங் உள்ளிட்டவர்கள் தலா இரண்டு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். ஆக மொத்தம் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி, அதாவது இத்தகைய வார்ம் அப் மேட்சுகள் தொடங்கி இதுவரை இத்தகைய ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலில் உள்ள பேட்ஸ்மேன்கள் மற்றும் ஃபாஸ்ட் பவுலர்கள் மட்டுமே சிறப்பாக விளையாடியிருந்தனர். இப்போது இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் முதல் முறையாக நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் ஃபார்முக்கு வந்துவிட்டார். அதாவது ஸ்பின் பவுலரும் ஃபார்முக்கு வந்துவிட்டார். ஆக மொத்தம் தற்போது இருக்கும் இந்த ஒரு இந்திய அணி என்பது இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு ஏற்கனவே தயாராகிவிட்டது போலத்தான் இருக்கிறது.
அந்த அளவுக்கு சூரியகுமார் யாதவில் தொடங்கி கடைசி வீரரான ரிங்கு சிங் வரையிலும் வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஏற்கனவே இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் என தொடர்ச்சியாக அனைத்து அணிகளையும் அடித்து வந்த இந்திய அணி இப்போது அந்த வரிசையில் இலங்கை அணியையும் அடித்து துவம்சம் செய்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இந்தியா இலங்கைக்கு எதிராக நடைபெற்ற இந்த ஒரு பிச் என்பது, அதாவது இந்த போட்டி நடைபெற்ற பிச் என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமான பிச்சாகும். அப்படிப்பட்ட பிச்சிலேயே நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் என்றால் இவருடைய பந்துவீச்சு என்பது இதற்கு முன்பு இருந்ததை விட இப்போது பல மடங்கு முன்னேறி இருக்கிறது என்பதை இந்த ஒரு இன்னிங்ஸ் காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பைக்கான தொடரில் சுப்மன் கில்லும் அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது இவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இவர் இந்த தொடரிலிருந்து விலகுவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அப்படியாக சுப்மன் கில் மட்டும் விலகினால் இவருக்கு பதிலாக ஸ்ரேயஸ் ஐயரோ அல்லது யாஸ்வி ஜெய்ஸ்வாலோ இந்த தொடரில் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் யாஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும் சுப்மன் கில்லுக்கு பதிலாக இந்த தொடரில் இணைந்தால் கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி என்பது மேலும் வலுவாக மாறிவிடும். ஏனென்றால் சுப்மன் கில்லும் சரி, ஸ்ரேயஸ் ஐயரும் சரி, இவர்கள் நிதானமாக விளையாடக்கூடியவர்கள். ஆனால் யாஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும்தான் அதிரடியாக விளையாடக்கூடியவர். குறிப்பாக இந்த ஒரு டி டுவெண்டி ஃபார்மட்டில் ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் சுப்மன் கில் இந்த இருவரை விட யாஸ்வி ஜெய்ஸ்வால் தான் சிறந்த வீரராக இருப்பார். ஆக ஒருவேளை இந்த தொடரிலிருந்து சுப்மன் கில் விலகும் பட்சத்தில் இவருக்கு பதிலாக ஸ்ரேயஸ் ஐயரை விளையாட வைக்கலாமா அல்லது யாஸ்வி ஜெய்ஸ்வாலை விளையாட வைக்கலாமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அதே சமயம் இந்த இலங்கைக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியின் சிறப்பான மிரட்டலான இந்த ஒரு வெற்றியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.